போச்சு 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 போச்சு. ப்ரோ என்ன ப்ரோ அது காமிக்க மாட்டேங்குது? உன் ஐடிக்குள்ளே இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா அதான் நெட்ஒர்க் இஷ்யூன்னு வருது. ஒருவேளை எனக்கு நெட்ஒர்க்லாம் போகாது, அதான் கரெக்டாக தான் இருக்குது. TN Jaya bro, Jaya Jaya bro, welcome bro. இது உன் யூஐடி போட்டால் காமிக்க மாட்டேங்குது ப்ரோ.
Chegou a hora, solta o som.
என்னோட தான் போட்டேன், 12 56 78 077 அதான் நான் போட்டேன்.
12 56 78 077 bro. அதுதான் ப்ரோ. அடுத்து
Chegou a hora, solta o som.
அந்த ஐடி இன்ஸ்டால் பண்ண முடியல Bro, sorry bro. அந்த ஐடி அதே ப்ராப்ளம் தானா ப்ரோ? அந்த ப்ராப்ளம் தானா? கைஸ் லைவ் பார்க்குறீங்க அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க கைஸ். பேக்ரவுண்டிலோட சவுண்டு கேட்கும், பாட்டு சவுண்டு, காப்பிரைட் கொடுப்பாங்க எப்படி இருந்தாலும். டென்ஷன் ஆகும் கைஸ். ஐயோ கடவுளே கடவுளே. டிஸ்கார்ட் நோட்டிஃபிகேஷனாக போட ஆரம்பி 4 மினிட்ஸ் ஆகுது. லைவ்
Chegou a hora, solta o som.
Live பார்க்குறீங்க அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க கைஸ். 400 ரீச் பண்ணலாம். 400 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணுறோம். நம்ம யாருன்னு காமிக்கிறோம். 1K அடிப்போம். அவங்க ஐயோ கேம் சவுண்ட் அதிகமாக இருக்குது. கண்ணோடு என் பூவே நீ தாண்டி எங்கடா இருக்க இப்பயா? சொல்ல கைஸ் கீபோர்டு மவுஸ் கனெக்ட் பண்ணி ப்ளே பண்ணலாமா சொல்லுங்கள். கீபோர்டு மவுஸ் கனெக்ட் பண்ணி பிசி மீறி நான் ப்ளே பண்ணுவேன். அதில் தான் நான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன் 1 மந்த் பிசியில். லைவ் பார்க்குறீங்க போய் டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க ப்ரோ. வாய்ஸ் கிளியராக இருக்கா ப்ரோ? கமெண்ட் பண்ணு bro. Bro TN Jaya bro ஏதோன்னு சொல்லு ப்ரோ. வாய்ஸ் கரெக்டாக இருக்கா ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க ப்ரோ. எஸ்கேஎஸ்ஸு டம்மு டும்னு அடிப்பான். எனக்கு அடிக்கவே வராது எஸ்கேஎஸ்ஸை. என்னடி நீதான் மொத்தம் காதல் காதல் டம் டும்னு அடிக்கிறான் எல்லாத்தையும் மண்டையிலே. என்னால் வியூஸ் போயிடுச்சுங்க. என்னாச்சு வியூஸ் போக மாட்டேங்குது. நீ தாண்டி நல்லா இருக்குதாடி, ஆட மட்டும் ஆட விட்றாங்க எஸ்கேஎஸ்ல. வாடா, நீ கையில் கொடுத்து நானும் கையில் கொடுத்தேன். அடிச்சா நண்பர்களே. சூப்பரா ப்ரோ, கம்முன்னு ப்ரோ, பாட்டாட்டா அடிக்க bro. Super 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 bro, super, வேற லெவல். டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடு நண்பர்களே. சாங் எப்படி ப்ரோ இருந்துச்சு ஜெயா ப்ரோ? ப்ரோ பேக்ரவுண்டு சாங் கேட்குதா ப்ரோ? யாருனாச்சும் லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, பேக்ரவுண்ட் சாங் கேட்குதான்ட்டு. ஏன்னா எனக்கு வாங்க ப்ரோ. கண்ணாடி பூவே லைவ் பார்க்குறீங்க அப்படி கமெண்ட் பண்ணலாமே. போச்சு சரி. Okay bro, okay bro, thank you bro, thank you bro சொன்னது. கேம் வரியா ப்ரோ? கேம் வரியா ப்ரோ? கேம் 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 வரியா ப்ரோ? 53 தான் இருக்குது பர்சன்டேஜ் சார்ஜர். ஏ ப்ரைம் வந்துட்டாருப்பா. மினாட்டோ இருக்காரு. கேட்டா கொடுக்குற பூமி, கேட்காம கொடுக்குற சாமி. ஜெயா ப்ரோ கேம் வரியா ப்ரோ? கேம் வரியா ப்ரோ? ஜெயா ஜெயா.
領域展。
phone heat ஆகாம இருந்தால் நல்லாயிருக்கும் கைஸ், ஏன்னா ஃபோன் ஹீட் ஆகிட்டே இருக்கு. ஓகே உள்ள வாங்க, உள்ள வாங்க, நான் டீம் கோட் சொல்கிறேன் ப்ரோ. வா ப்ரோ. ஆடா ப்ரோ 19 06 60 88 3 19 06 88 3 19 06 88 3. உள்ள வா ப்ரோ, உள்ள வா, உள்ள வா ப்ரோ, வா ப்ரோ. உங்க ஊர் இன்வைட் பண்ணுறாங்களே நம்ம ஆளுங்க. ஓகே ஃபாஸ்ட்டாக வா ப்ரோ, ஃபாஸ்ட்டாக வா ப்ரோ, போகலாம்.
1906883 team code. உள்ளே வாங்க காய்ஸ், வரேங்க வரலாம். Hi bro, hi bro. அராவா ஆராவ் தானே ப்ரோ? ஆராவ் ஆராவா ஆராவ் எடிட்ஸ். வா ப்ரோ, வா bro, welcome bro. Double tap பண்ணி லைக்காக போட்டுவிட்டு பாரு ப்ரோ. புதுசாக வந்திருந்தா சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு ப்ரோ. உள்ளே வரத்தான் தான் வா ப்ரோ. யூஏ டீம் கோட் சொல்லியிருக்கேன் பாருங்க, உள்ளே வரத்தான் தான் வாங்க. 1906883. இது எதுக்குள்ளே போகுது? டீம் கோட் 1906883. வரீங்க வரலாம், வரீங்க வரலாம் ப்ரோ, டக்குன்னு வரலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ, முடிச்சிடலாம் ப்ரோ. இன்னைக்கு நம்ம யாருன்னு காமிக்கலாம். பேட்மேன் ஐடியில் யாரு? ஹாய் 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 ப்ரோ, வா ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வாங்க ப்ரோ. இங்கிலீஷா? இங்கிலீஷ் ப்ளீஸா bro? Team code in English please. இங்கிலீஷில் சொல்லவா? ஓகே ஓகே, ஒரே நிமிஷம் ப்ரோ, சொல்கிறேன் ப்ரோ. 1906883 1906883. வரலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. டீம் கோட் சொல்லியிருக்கேன், வாங்க ப்ரோ, வரலாம். வரவங்க வரலாம். சிஎஸ் போவோம். டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க ப்ரோ. கைஸ் உள்ளே வரீங்க வரலாம். வா ப்ரோ, வா ப்ரோ. காவியா காவி காவியா காவியா கமனியா ப்ரோ? ப்ரோ இருக்கா என்ன இங்கிலீஷ் ப்ரோ? டப்புன்னு இங்கிலீஷே வராது ப்ரோ. ஏன் ப்ரோ நீ இப்படி பண்ணுற? வா ப்ரோ, வா ப்ரோ. 1 2 3. காவியா காவியா தானே ப்ரோ? காவியானே சொல்கிறவா? காவியானே, காவியா கமணி, காவியா கமணியா ப்ரோ? உள்ளே வரலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. அஜய் டிஎன் அஜய் இவரே தான் ப்ரோ. இவர் ஐடி யூஐடி சொல்லாம ஓல்டு பிளேயர், வேற லெவல். டன் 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 டன். அட இது போட்டு வச்சிருக்கேன் போச்சு. ஒரே நிமிஷம் காய்ஸ், டீம் கோடு மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அதே தான் காய்ஸ். வரல, வரீங்க வரலாம், வரல வரீங்க வரலாம். சாரி, நான் மாற்றி சொல்லிட்டேன். டி ரன் ப்ரோ, ஒரு யார் ப்ரோ நீ கிரிமினல்லாம் வச்சுட்ருக்காரு bro. Big fan bro. Bro 12 பேர் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக்காக போட்டுட்டு பாருங்க ப்ரோ.
Joker bundle bro புரியல. My ID என்ன ப்ரோ? என்ன ப்ரோ ஐடி என்னன்ட்டு ரெண்டே இது தான் போட்டிருக்கு, ரெண்டே டிஜிட் தான் போட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் எப்படி ப்ரோ ஐடி போடுறது? காய்ஸ் 15 பேர் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க. டீம் கோட் சொல்லியிருக்கேன், வாங்க ப்ரோ. வரீங்க வரலாம், சிஎஸ் போவோம். அட கடவுளை, ஏ அவருக்கு கார்னர் ஸ்கோர் இல்லையா? அட போச்சு ப்ரோ. பியர் போவோம் காய்ஸ். வரீங்க வரலாம் காய்ஸ். டீம் கோட் சொல்கிறேன், வரீங்க வரலாம். ப்ரோ ப்ரோ வா ப்ரோ, வா ப்ரோ. என்ன ப்ரோ ஆச்சு உனக்கு Ajay bro? Guys team code சொல்கிறேன், வரீங்க வரலாம் வாங்க. 19 06 88 3. இரு ப்ரோ, என்னோட ஐடி போடுறேன் ப்ரோ. ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம். 99 இல்லை 949692. என்ன ப்ரோ ஒரே இதாக வருது? 949692. அட 949692 எங்க 3 31 40 31 40. ஓ ஊரா AK AK danger, AK danger வேறு லெவலில் ப்ரைம் லெவல் 5 இருக்கார் ஒரு. ஆமாப்பா வேறு லெவல் காய்ஸ், ஒரு வேறு லெவல் பிளேயராக இருக்கார். 18,000 லைக் வச்சிட்ருக்காரு. வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வரலாம் ப்ரோ. யார் வேணால் வரலாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. அட ஐ எலிவா ஏன் உழைப்பாளி வேறு லெவல். எல்லாரும் ஃபிஸ்ட் வச்சுட்டு இருக்காங்கப்பா. எனக்கு மன சங்கட்டமாக இருக்குதுப்பா. போச்சு, எங்கே போயிட்டாரு டிஎன் உழைப்பாளி? காய்ஸ் லைவ் பார்க்குறீங்க ப்ரோ. ஸ்கேனரா ப்ரோ? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஸ்கேனர் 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 அதான் ப்ரோ. ஸ்கேனர் அமுச்சு விட்டோம் ப்ரோ. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை கீழே டீம் கோட் இருக்குது பாருங்கள், போட்டுக்கோங்க. 19 06 88 3 1906883 bro. Team code, team code bro. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வரீங்க வரலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வரீங்க வரலாம் ப்ரோ. டக்குன்னு வாங்க ப்ரோ, போகலாம் ப்ரோ, ப்ளே பண்ணுவோம்.
ஓகே ஓகே, டேஞ்சர் டேஞ்சர் அங்கே இன்வைட் பண்ணுறாரு ப்ரோ. ப்ரோ நீங்கள் வா bro, danger danger bro. Guys வாங்க கைஸ், என்ன கைஸ் ஆயிடுச்சு? எல்லாம் டீம் கோட் கேட்டிங்க, போட்டேன், ஒருத்தரையும் காணோம். கைஸ் 27 பேர் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக்காக போட்டுவிட்டு பாருங்க கைஸ். டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடுங்க நண்பர்களே. புதுசாக சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. டீம் கோடு 19 06 60 88 3. மாம்ஸ் வந்துருச்சா? ரூம் மேட்ச் வரீங்க வரலாம் கைஸ். ரூம் மேட்ச் போகிறதா இருந்தாலும் போடலாம், கமெண்ட் பண்ணுங்க. ரூம் மேட்ச் போகிறதா இருந்தாலும் போடலாம். இப்போதைக்கு யாரும் வர மாதிரி தெரியல. சரி நானும் வரும் போகிறோம். ஏகே டேஞ்சர் இருக்கார், இப்போ தான் ரிக்வஸ்ட் கொடுத்தேன், வந்துட்டார். போகலாம் கைஸ். மேட்ச் கைஸ் 37 பேர் பார்க்குறீங்க, டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விட்டு பாருங்க நண்பர்களே. 1K அடிக்கணும், 400 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணலான்னு ஒரு 9 சப்ஸ்கிரைப் தான் 400க்கு. இப்போதைக்கு யாரும் வர மாதிரி தெரியல. ப்ரைம் இருக்கார், அவர் இன்வைட் பண்ணுவோம், வராறான்னு தெரியல. போங்க ப்ரோ, இப்போதைக்கு யாரும் வர மாதிரி தெரியல. கமெண்டும் பண்ண மாட்டீங்க. 17 பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ரூம் மேட்ச் வரேன், அதோ பிஆர் நானும் வரேன் ப்ரோன்ட்டு கமெண்ட் பண்ணால் கூட போகலாம்,
Free Fire India is set.
கூப்பிட்டு போவேன். என் ஃபோன் லேக் ஆகுது. ஐயோ கடவுளே கடவுளே, லேக் ஆகவே கூடாது, கடவுளே கடவுளே. போச்சா கைஸ்? லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ், அப்போ தான் தெரியும் யார் யார் வர்றீங்க வரலன்ட்டு. ஹாயின்னு சென்ட் பண்ணுங்க, அப்போ தான் நான் என்னோட இது ஆகும், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக போகும். நீங்கள் நினச்சா எல்லாமே பண்ணலாம் கைஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மேட்ச் வரலாம்.
Battle Royale. Battle in style.
யார் சாமி இது போடு சர்வே பண்ணுறோமா ப்ரோ? சர்வே பண்ணி ஆட்டத்தை எனக்கு பிடிக்கவே முடியாது ப்ரோ. எனக்கு ஒரே சங்கடமாக வரும்.
Heads up! Enemy dropping close.
Got a gun!
முன்னாடி எனிமி போயிட்டு அடிக்க வேண்டியதான். அப்புறம் நீ போயிட்டேன் காட்டுஸ் சைலண்டாக அடிச்சுட்டான். ப்ரோ ப்ரோ உட்காரு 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 உட்காரு, போடு ப்ரோ, எகிரி ஓடு, போடு போட்டு அப்புறமா மெடி போடு ப்ரோ. ப்ரோ இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் என்னன்னு தெரியலையே, வேற லெவலில் இருக்காரு.
Double takedown.
அப்பா ஒரு ஓல்டு பிளேயர்னு நிரூபிக்கிறார். வெயிட் பண்ணி எல்லாத்தையும் சொல்கிறாரு. கைஸ் லைவ் பார்க்குறீங்க அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டுவிட்டு பாருங்க நண்பர்களே.
Resources here.
ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விடு. Done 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 done. போடு போடு, வேறு லெவலில் ப்ளே பண்ணுறாங்க பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் இன்ட்ரெஸ்டாக போவோம். கமெண்ட் பண்ண மாட்டீங்க. யா என்னாச்சு?
Go for the arsenal!
ஒருத்தரும் காணும்னு நினைக்கிறேன் எனக்கு. ப்ரோ ப்ரோ இது பாருங்க எங்கேயும் இழுத்துட்டு போகுது எனக்கு. கைஸ் லைவ் பார்க்குறீங்க, டபுள் டேப் பண்ணி லைக்காக போட்டு விட்டு பாருங்கள், அவ்வளோதான். டபால் டுமால் தான் போச்சு. சுற்றுது சுற்றுது பூமி என்ன சுற்றுது. பீக் ஒர்க் ஃபேக்ட்ரி ஒருத்தனும் வரல, நம்ம தான் ஃபேக்ட்ரிக்கு இங்கே போட்டு டெசர்ட் இருக்குது, டெசர்ட்டில் எல்லாத்தையும் போட்டு பொழந்தெடுக்க வேண்டியதான் கைஸ். புல்லட் இல்லையா? போச்சு, எகர மாட்டேங்கிறான். போச்சு போச்சு, ஓடு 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 ஓடு. கைஸ் 3 பேர் லைவ் பார்க்குறீங்க, லைக்காக போட்டு விட்டு பாருங்க நண்பர்களே. ஃபோன் லேக் ஆகுதே லேக் ஆகுதே லேக் ஆகுதே.
Need money for items.
3 பேர் லைவ் பார்க்குறீங்க, லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக்காக போட்டு விட்டு பாருங்க நண்பர்களே. அவ்வளோதான்ப்பா, முடிய போகுது லைவ். ஃபோன் 8 ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, என்னால் விளையாடவே முடியாது. Hi bro, hi bro, hi bro, welcome bro, welcome to my channel bro. ஏய் Amaran, Amaran Gaming bro, வணக்கம் bro, welcome to my channel bro.
Capturing the revival point.
இங்கே பாரு ப்ரோ, அமரன் ப்ரோ, என் செல்லு பார்த்தீங்களா எவ்வளோ லேக் ஆகுது. இதுக்கு தான் ப்ரோ நான் லைவே போகிறது இல்லை, இதில் ஃபுல்லாக லேக் ஆகுது ப்ரோ திரும்பினாவே.
Capturing the revival point. Help me!
Enemy வந்தாங்கன்னா செத்துருவேன், எப்படி இருந்தாலும் நான் ஆட மாட்டேன். கமாண்ட் போட்டிருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. வேறு ப்ரோ அமரன் ப்ரோ, நீ வந்துட்டு என் யூடியூப் சேனலில் வந்துட்டு லைவில் கமெண்ட் பண்ணால் வரமாட்டேங்குது, யூஐடி கமெண்ட் பண்ணால் வரமாட்டேங்குது. நான் எத்தனை தடவை தெரியுமா யூஐடி கமெண்ட் பண்ணேன். என்ன ப்ரோ இப்படி சாவுறாங்க இப்போ ப்ரோ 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 முடிச்சு விட்டாங்க ப்ரோ. இப்போ பாரு ப்ரோ, நான் போகிறேன். எனிமி எனிமி வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். எல்லாம் திரும்பி அடிக்கிறதுக்குள்ளே வந்து அடிக்கிறான் ப்ரோ. போங்க ப்ரோ, எனக்கு லேக் ஆகி தொலையுது. டைமு நெட்டே ஆயிடுச்சா? இன்னும் 10 நிமிஷம் முடிச்சு விட்டு போக வேண்டியதான். ஒன்றும் பண்ண முடியாது என் ஃபோனை வச்சுக்கிட்டு. அழுத்து ப்ரோ, வேற லெவல்.
Quadra takedown.
ஏ வந்துட்டான் ப்ரோ. 4 பேர் வந்துட்டானுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே கைஸ், பாய் பாய், நான் போயிட்டு வரேன், என்னால் முடியல, ஃபோன் லேக்.